Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்றார் அமரர் அண்ணா அவர்கள்.
மறைந்தும் மறையாத மாணிக்க தலைவன்,
மக்களுக்காக மக்களால் மக்களை அமைத்துக் கொள்கிற ஆட்சி மக்களாட்சி.
சத்தியத்தாயின் தவ புதல்வன், தர்ம யுத்தத்தினுடைய தலைநாயகன்,
அந்த மக்களாட்சி அஸ்திவாரம் போன்றதுதான் மக்களின் வாக்குரிமை.
சாவுக்கு சாவு தந்த சரித்திர நாயகன்.
அந்த வாக்குரிமையின் மீது எழுப்பப்படும் அற்புதமான மாளிகைதான் நல்ல அரசு.
இந்திய திருநாட்டில் மட்டுமல்லாது உலகமெங்கிலும் மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஆதரவை பெற்றிருக்கின்ற
அந்த அரசு நடத்தும் ஆட்சிதான் மக்களாட்சி.
அன்னை சத்யா என்றெடுத்த அருந்தவ புதல்வன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எங்கள் இதய எம்ஜிஆர்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு இயக்கத்திலே இருந்தபோது எடுத்த படம் இதயக்கனி திரைப்படம் மட்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கியதற்கு பின்னாலே எடுத்த படம். இந்த படத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது.
தலைவர் எம்ஜிஆர், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன்.
என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலைக்கிளி.
கோவை மாவட்டத்திலிருந்து சீரோடும் சிறப்போடும் எங்கள் தலைவர் படத்தை விரும்பி ஆர்வத்தோடு வந்திருக்கிற எங்கள் அன்பு தலைவரோட ரசிகர்களுக்கு, எங்கள் சகோதரர்களுக்கு அன்பு சார்பாக சால்வை.
புது படங்கள் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும், நீங்கள் வீட்டுக்கு போயிடுவீங்க. இந்த படத்தை நீங்கள் நாலு காட்சி நான் மூணு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு சோர்வு இருக்குதா தலைவர் ஓட்டுறதுனால? சரி சரி சரி. தொடர்ந்து தலைவர் படம் ஆதரவு எப்படி இருக்குது இந்த ஊரில்?
என்றும் மறுக்க முடியாத ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் என்றால் அது புரட்சி தலைவர் மட்டுமே, வேறு யாருமே கிடையாது. எங்கு போனாலும் சரி, அவர் நடித்திருந்த நூற்றி முப்பத்தாறு படங்களுக்கு மேல் ஒரு படத்தில் கூட ஒரு மனிதரை கூட மது பழக்கத்திற்கோ புகைப்பிடித்தல் பழக்கத்திற்கோ தாயை மதிக்காத இடத்திற்கோ சகோதரிகளை வந்து அரவணைக்காத இடத்திற்கோ ஒரு நாளும் அவர் அழைத்து சென்றதில்லை. மிகப்பெரிய தலைவர்.
ஆ
நான் சின்ன வயசுல இருந்து எம்ஜிஆர் பார்த்துருக்கேங்க. என் குடும்பத்துல எல்லாருமே எம்ஜிஆர் படம் தான் பார்ப்பாங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
மாட்டுக்காரவாள ஷூட்டிங் வைகுண்டத்தில் நடக்கும்போது அவர் பக்கத்திலே இருந்து கை கொடுத்தேங்க.
ஆ அப்படிங்களா? சரி. உங்கள் உங்கள் பேரியா?
மாட்டுக்கார
உங்கள் பேர்?
விஜயகுமார்.
ஓகே. இந்த படம் இந்த படத்துக்கான ஏற்பாடுகள் என்னெல்லாம் பண்ணீங்க? படத்தில் இந்த தேட்டரில் வந்திருக்குது, மதுரை மக்கள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அதில் முக்கியமான நீ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் நான் வந்து அது அந்த ஏற்பாடை பற்றி சொல்லுங்கள். உங்கள் ஏற்பாடு பிரம்மாண்டமாக தெரியுது. அனைத்து எம் எம்ஜிஆர் மதுரை எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ஊரில் பிரம்மாண்டமான விழா எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் நம்ம மதுரை சோட போகலை. ஏன்னா மது சென்னை அது ஒரு ரகம், ம நெல்லை அது ஒரு ரகம், பெங்களூர் அது ரகம். நாம் இந்த மூணு ஊருக்கும் சளைத்தவர் அல்ல அப்படிங்கிறத நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க. அதில் ஹைலைட் என்ன, புரட்சி தலைவரோட முதல் பாடல் மூன்று தடவை தொடர்ந்து திரையிட்ட படம் மதுரை தான்.
வேற எந்த ஊர்ல இது ஒரு சாதனை. அதாவது ஓடிக்கொண்டிருக்கும் படத்தை நிறுத்தாம நிறுத்தாம.
என்ன சார், தலைவர் படம் எப்பயுமே நல்லா தானே சார் இருக்கும்.
ஆ, ஐயா ஐம்பது வருடம் கழித்து படம் வந்திருக்கே சொல்லுங்க.
எனக்கு
டிஜிட்டல்ல வந்திருக்கு, உங்க கருத்து ஒரு லைன் சொல்லுங்க.
எனக்கு வந்து இருபது வயசு குறைஞ்ச மாதிரி.
அப்படியா?
தலைவர் எத்தனை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் சலிக்காதுங்க.
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
தலைவரை பார்க்க பார்க்க எங்களுக்கு நூறு தடவை பார்த்தாலும் தலைவர் தலைவர் தான்.
ஆ சரிண்ணா, சரி அண்ணா, நீங்க சொல்லுங்க. ஆ சரிண்ணா, சரி.
இந்த படம் முதல்ல சேர்த்து பார்த்துட்டு இருக்கேன். அந்த காலத்துல வந்து எழுபத்தஞ்சு வருஷம்.
ஓகே ஓகே
தலைவர் வந்து இதயக்கனின்னு படம் எடுத்ததுல வந்து வெற்றி.
ஓகே. ஆ ஆ சரிங்க.
என்ன சொல்லணும்?
ஆ ஒரு லைன் சொல்லுங்க. இந்த ஐம்பது வருடம் ஐம்பது வருடமாக படம் வந்து இன்னும் டாப்ல நிற்குது. புரட்சி செல்வர் எப்படி சொல்லுங்க.
அருமையான படம்.
ஆ ஓகே. ஆ சரி, வாங்க வாங்க. நீ
ஐம்பது வருஷத்துக்கு அடுத்து எடுத்தது ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஆ ஓகே. ஆ சரி, ஓகேண்ணா. ஆ சொல்லுங்க சொல்லுங்க. வாங்க வாங்க வாங்க. ஆ வாங்க. ஆ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கண்ணா.
எப்பவுமே தலைவர் பார்த்துட்டே இருக்கலாம்.
ஆ வாங்க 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 வாங்கண்ணா வாங்கண்ணா சொல்லுங்க.
புரட்சி எம்ஜிஆர் ஒருத்தர் தான் இதே பேரறிஞர் அண்ணா இதே எம்ஜிஆர் தான்.
ஓகே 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 சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
நாங்க வந்து எம்ஜிஆரோட பக்தர்கள் தான். அரசியலுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஆ
எம்ஜிஆரோட பக்தர்கள். இந்த தேட்டரை பொறுத்த அளவுக்கு என்ன படம் விழுந்தாலும் எவ்வளவு செலவானாலும் நாங்கள் கூட்டத்தை சேர்த்துருவோம்.
ஆ ஆ சரி
என் தலைவனுக்கு வந்து குறையில்லாம இந்த படம் செஞ்சிருவோம்.
சரிண்ணா, சரி.
இந்த படம் கிடையாது, எந்த படம் விழுந்தாலும் மதுரையில என்னைக்குமே இந்த விழா விழா தான்.
ஆ சரிண்ணா.
ஃபர்ஸ்ட் வந்து மதுரை தான்.
கூட்டம் குறையாது.
ம் ஆமாம் ஆமாம்.
மதுரைக்கு அப்புறம் தான் மொத்த மாவட்டங்களே.
ம்
இன்னைக்கு மெட்ராஸ்ன்னு நீங்க சொல்றீங்க, கரூரை சொல்றீங்க, பெங்களூரை சொல்றீங்க. மதுரையை அடிச்சுக்கிறதுக்கு தலைவருக்கு மதுரையை அடிச்சுக்கிறதுக்கு எந்த ஊருமே கிடையாது.
சொல்லுங்க. ஆ நீங்கள் சொல்லுங்க, ரெனே சொல்லுங்க சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
கேடு கெட்ட சட்ட திட்டங்களை மாற்றி அமைத்த ஒரே புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எங்கள் புரட்சி கடவுள் எம்ஜிஆர்.
ஓகே ஓகே
எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
சரி, ஐ ஐம்பது வருடம் கழிச்சு வந்திருக்கு சொல்லுங்க.
திரையுலகத்தின் வசூல் சக்கரவர்த்தி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான்.
ஆ சரி.
அன்றும் சரி இன்றும் சரி அந்த அவரோட சாதனை யாருமே முறியடிக்கல.
ஆ ஆ சரிண்ணா. நீங்கள் நீங்கள் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. இப்போ ஐம்பது வருடம் கழித்து படம் வந்து டிஜிட்டல் எப்படி இருக்கு சொல்லுங்க.
படமும் அருமையா இருக்கு.
ஆ
எம்ஜிஆருக்கு முன் எம்ஜிஆருக்கு பின் எவனும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
என்னதான் இது பண்ணாலும் எவ்வளவுதான் புது படம் வந்தாலும் சரி, இதை அடிச்சுக்க உலகத்துல எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
ஓகே, நன்றி நன்றி நன்றி. இதுவரை வெளியிட்ட மதுரையில் உள்ள இப்போ சமீபத்தில் அந்த பதினஞ்சு டிஜிட்டல் படங்களில் இந்த பதினைந்து டிஜிட்டல் படங்களும் மதுரையில் ஓடிட்டு இல்லையா?
ஆளு நீங்க
இதில் வந்து இந்த இதயக்கனி மற்ற பதினாலு டிஜிட்டல் படங்களுக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
இன்னும் ஒரு
டிஜிட்டல் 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 ஒர்க்கில் ஒர்க்கு இருங்க. ஆ ஆ
சவுண்ட் சவுண்டை சவுண்டை மாத்தாம எடுத்ததே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். ஆ ஆ மாற்றலை மாற்றலை.
டைட்டில் வந்து மாற்ற போறேன்னு சொன்னாங்க, மாத்தல. நல்லா அதே போல பழைய தலைவர் டைட்டிலே தலைவரோட
தலைவர் தெளிவா தெரியுறாரு.
ஓகே ஓகே.
தலைவரோட அறிவு இந்த படத்துல எங்கேயுமே மழுங்கடிக்கல.
ஆ சரி
தலைவருக்கு வந்து சினிமா அறிவு ரொம்ப அறிவு அது அதிகம்.
சரி சரிண்ணா.
அதை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. வேற ஒண்ணுமே கிடையாது.
சரி.
எம்ஜிஆர் அறிவு போல படத்தை விட்டா படம் என்னைக்குமே நல்லா ஓடும்.
ஆ சரிண்ணா.
இவங்க ஊழல் அவங்க அறிவை சேர்த்தாங்கன்னா ஓடாது.
Okay okay. இதயக்கனி படம் எப்போ எந்த தேட்டரில் பார்த்தீங்க முதல் முறையா?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுல எழுபத்தி ரெண்டுல ஷூட்டிங்கு.
ஆ சொல்லுங்கண்ணா சொல்லுங்க. ஆ
இது ஷூட் அவர் ஷூட் பண்ணது
இருபத்தி எழுபத்தஞ்சாவது வருஷம் சிந்தாமணி தேட்டர்.
எழுபத்தஞ்சு மதுரை சிந்தாமணி.
மதுரை சிந்தாமணி ரிலீஸ்.
ஆ சரி.
அந்த படத்துக்கு நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கிடந்து பார்த்து பார்த்தேன் நான்.
ஓ,
இரட்டை சின்னத்தில் இருந்தவங்க இன்ன வரைக்கும் இரட்டை தான். எங்கள் அம்மா சாகும்போதும் சரி இப்பயும் சரி இரட்டை தான். எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சது இரட்டை தான். எங்கள் அம்மாவுக்காக எனக்கு எம்ஜிஆர் பிடிக்கும்.
சரி, நன்றி. உங்கள் வயசு எத்தனை?
முப்பத்தஞ்சு.
ஆ சொல்லுங்க.
அம்மாவுக்காகவே எனக்கு எம்ஜிஆர்.
சரி, ஆ சொல்லுங்க.
எங்க அம்மா வந்து எனக்கு வந்து தீவிர ரசிகர். எம்ஜிஆர் தான் பிடிக்கும். போட்டோ கூட இன்னமும் வச்சிருக்கேன். எங்க அம்மா இறந்துட்டாங்க, அவங்க போட்டோ கூட.
அந்த படம் பார்க்குறப்ப எத்தனையோ இளைஞர்கள் தலைவர் கூட நடிச்சிருந்தாங்க. அத்தனையும் மிஞ்சுற அளவுக்கு இளமையா துன்ற நடிப்பு எல்லாத்தையும் கவர்ந்துருச்சுங்க.
சரி.
இனிமேல் அவரை மாதிரி ஒருத்தர் யாரும் பிறக்கவும் முடியாது.
இதுக்கு வந்து ஐஸ்வர்யா தான் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் வந்து முத எம்பி நம்ம கட்சிக்கு முத முத ஒரு ஊண்டுகோலா இருந்தவர் ஐஸ்வர்யா.
ஆமாம், அதை தான். வெரி வெரி குட் வெரி கை தட்டு கை தட்டு கிளாப் கிளாப் பண்ணுங்க.
என் ரத்தத்தின் ரத்தமே.
பணம் பதவி இதையெல்லாம் பயன்படுத்தியும் அவன் புகழ அழிக்கவே முடியலையே மாவட்டம்.
ஓஹோ, எந்த தியாகத்தையும் செய்ய பாம்பு வந்தவன் தானா? ஏய், நூறு என்ன ஆயிரம் என்ன லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.